இலல்லாஹ். நீ போதையை உட்கொண்டிருந்தால் உன் சமூகத்தின் நிலைமையை கொஞ்சம் நினைத்து பார்த்துக்கொள். ஒரு பச்சிளம் குழந்தை கசாவில் பாலஸ்தீனத்தில் கொலை செய்யப்படுகிறது அநீதத்தால். இதற்கான உதவியை நீ செய்ய வேண்டும் என்றால் நீ காசு பணத்தை நீ அங்கு போய் போராடவெல்லாம் வேண்டாம். இருக்கக்கூடிய பாவத்தை விடு, விடு பாவத்தை, தூக்கி எறி அந்த பாவத்தை. உன் கண்ணை ஆபாச படங்களில் இருந்து மூடிக்கொள். சமூகத்தில் ஆணும் ஆணும் திருமணம் செய்யக்கூடிய, ஆணும் ஆணும் ஒன்று சேரக்கூடிய, பெண்ணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடிய கே, லெஸ்பியன் போன்ற பழக்கங்களும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு சமூகம் தன்னை அழிப்பதற்கு என்ன என்ன பாவங்களை எல்லாம் ரப்பிடத்திலே காட்ட வேண்டுமோ அதையெல்லாம் திறந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. நான் பாவம் செய்யவில்லை, நான் பயானுக்கு வந்துட்டேன், அவன் தான் பப்புல உட்கார்ந்து பாவம் செஞ்சுட்டு இருக்கிறான், அவன் கலிமா சொல்லியிருந்தான். நான் ஒத்த ஃபித்னத்தன், பயந்து கொள் சோதனையை தனிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஒரு சோதனை அல்லாஹ் இறக்க வேண்டும் என்றால் அதில் நல்லவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் அந்த பாவங்களை கொண்டு அந்த சமூகத்தை சோதிப்பான். என் பாவம் என் சமூகம் அழிவதற்கு காரணமாகாமல் இருந்தால் போதும். நான் சமூகத்திற்கு நலவு செய்யவில்லை என்றாலும், நலவு செய்யவில்லை என்றாலும், மேடையில் ஏறி பிரச்சாரம் செய்யவில்லை என்றாலும், பாவத்திலிருந்து ஒதுங்கிக் கொண்டு என் சமூகத்திற்கு நான் உதவி செய்தால் போதும். தவறான எண்ணங்களும் காட்சிகளும் வரும்போது அந்த குழந்தையின் கதறல் சத்தத்தை பார். பசியால் நடக்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார். உன் நாட்டில் உணவை கொண்டு, ஆடையை கொண்டு, உரிமைகளை கொண்டு, நிலத்தை கொண்டு நீ தாக்கப்படக்கூடிய இந்த எதிர்ப்புகளை கொஞ்சம் நினைவில் கொள். எதிர்கால சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது தரைமட்டமாக்குவதற்குரிய எல்லா முயற்சிகளும் ஆபாசங்களை கொண்டும், போதைகளை கொண்டும், சினிமாக்களை கொண்டும், இசைகளை கொண்டும் அல்லாஹுவை விட்டும் மறுமையை விட்டும் திசை திருப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர் நம் மீதும் தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தூபு இலல்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக்கி தந்து விடுவான். தூபு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி தௌபாவை கொண்டு வாருங்கள். நூஹ் சொன்னார், தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் வானங்கள் பூமிகளில் இருந்து அருட்கொடையை கொண்டு வருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா. அந்த கூட்டம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், ஈமான் கொண்டு தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா, அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். தக்குவாவை
هل لك سر عند الله بينك أنت وبين الله؟